கண்ணே வாழ்க வாழ்க. கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம் கண்ணா.
ஹாய், வணக்கம். ரைட், ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க. லவ் மேரிடா? எஸ், அதான் அதுதான் அதுதான். சரி, அதுதான் இந்த அழகு. Right, okay. இன்றைக்கு பேர் என்ன உங்கள் ரெண்டு பேர்? கோபிகா நிலக்ஷன். கோபிகா நிலக்ஷன். கதைக்க மாட்டீங்களா? Right, okay. Gopika Nilakshan. இன்றைக்கி கதைக்காட்டி வாழ்நாள் ஃபுல்லாக கதைக்க முடியாது. <laughs> ரைட்டா? என் அனுபவத்தில் சொல்கிறேன். ரைட், நிலக்ஷன் கோபிகா, உங்கள் ரெண்டு பேருக்கும் இன்றைக்கு திருமணம் நடந்திருக்குன்னு சொல்லி உங்களை வாழ்த்தி இன்றைக்கு வர முடியாதவங்க யார் ஒருத்தவங்க இந்த கிஃப்டெல்லாம் எங்கள் மூலமாக கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அழகான கப்பிள்ஸுக்கு ஹாப்பி மேரிட் லைஃப்னு சொல்லி அழகான ஒரு வாழ்த்து சொல்லி உங்களுக்கு இந்த ஃப்ளவர் பொக்கே கொடுத்துருக்குறாங்க. சரியா? ரைட், அதை வச்சுருங்க. அதோட இது வந்து ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. உங்களை தேடி வந்தால் ஒரு நம்பிக்கை, என்ன ஒரு நம்பிக்கைக்கு குபேரன் கொடுத்தா எப்பயுமே லக்ஷ்மி செல்வம் கொளிக்குமான்னு சொல்லுவாங்க. அதை தேடி உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க, அதையும் சேர்த்து. சரி, இதெல்லாம் இப்படி இப்படியெல்லாம் நல்ல மனதோடு இப்படியெல்லாம் செய்து அனுப்புகிறவங்கன்னு சொன்னால் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆ, வேட்ட அக்கா அப்படின்றீங்க. நான் சொல்கிறேன் இல்லைன்னு. இல்லை, அவங்க தானா? எங்கே இருக்கிறாங்க? சுவிஸில் இருக்கிறாங்க. அண்ணா அங்கேருந்தா வந்திருக்கீங்க? ஃப்ரான்ஸ்லேருந்து வந்துருக்கீங்க. இது வந்து பட் வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்கு, ஆனால் சுவிஸ்லேருந்து வரல. ரைட், அதையும் வேண்டி வச்சிருங்க. இன்னொரு கிஃப்டாக பார்த்துருவோம். ரைட், அதோட அழகான ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இதில் பேர் ஒன்று போடாதபடியாக தந்துடும். ரைட்டுண்ணா? ரைட், அழகான ஒரு ஃப்ரேம் ஒன்று தாங்களே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி இந்த ஃப்ரேமை தான் கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதையும் வேண்டி வைங்க. ரைட், சரி, இப்போ யார் சைடுன்னு சொன்னால் கதைப்பீங்களா? சொல்லுவீங்களா? யோசிச்சு பார்ப்பீங்களா? சரி, பொம்பளை சைடாக வந்திருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க? வரமாட்டாங்களா? ஏன் ஏன் எல்லாரும் கோவமா? எல்லாரும் இங்கே இருக்கிறாங்களா? நான் கார்டு கொடுத்தாக்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் கார்டு கொடுத்தாக்கள் யாரோ ஒருத்தங்க வராமல் இருக்கிறாங்க. சரி சரியா, விடுங்க. பொம்பளை சைடு விடுங்க. மாப்பிள்ளை சைட்டில் நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இது நிறைய பேர் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி க்ளூவும் தந்துட்டேன். ஆ, ஆ, ஃப்ரெண்ட்ஸா? ஆ, ஃப்ரெண்ட்ஸ்ண்டா யார் யார் அனுப்பியிருப்பாங்க நினைக்கிறீங்க? ஆ ஆ ஆ இல்லாட்டி எல்லாத்துக்கும் இல்லாட்டி இல்லாட்டி தான். யாரும் சரி ஒரு ஆள் அப்படி இல்லை, எல்லாரும் சேர்ந்து அனுப்ப வேணாம். யாரும் சரி ஒரு ஆள் தான் அனுப்பியிருப்போம். ரைட், இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. பெரிய கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்காங்க. இதை கொஞ்சம் ஒரு 3 மாதத்துக்கு வச்சு சாப்பிடட்டாம்னு சொல்லி இந்த பெரிய சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. 2 கையில மண்ணுக்கு 2 பேர். ரைட், ஓகே, சரி. எத்தனை நாளைக்கு காணும்? 3 மாதத்துக்கு காணுமா? ரைட், 4 மாதத்துக்கு காணும். ஓகே, 4 மாதத்துக்கு காணும் ஏற்ற மாதிரி அந்த மாதிரி பெரிய சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பிடுங்க. அதாவது இனிப்படுங்க கொண்டாடுங்க, ஸ்வீட்டடுங்க கொண்டாடுங்கன்னு சொல்லி உங்களோட வாழ்க்கையும் இனிப்போடு ஆரம்பிக்கட்டும்னு சொல்லி இந்த பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. சரி, இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. அதில் தான் முக்கியமான விஷயம் இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ நேரம் அதை தராமல் இருக்கிறேன். சரியா? ஆனால் அதில் தான் அனுப்பினவங்களோட பேர் எல்லாமே இருக்குது. எனக்கும் தெரியாது, இனித்தான் நான் வாசிக்க போகிறேன். சரி, நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்கள். மாப்பிள்ளை சைட் தான் இது வந்திருக்கு. ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஆ, ஜதுவா பார்த்துருவோமா? அவங்களா அவங்களா தெரியாது, இருந்தாலும் பார்ப்போம். Happy married life. ஐயோ, பெரிய கவிதை அனுப்பியிருக்காங்க. இப்போ தான் வாசிக்கிறேன். தெரிஞ்சிருந்தா ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். பார்ப்போம். நிலக்ஷன் கோபிகா அங்கே வாசிக்கணுமா? நண்பனே வாழ்த்துக்கள். யாரு? ஜதுவா இருக்குமா? ரைட், பார்த்துருவோம். நண்பனே வாழ்த்துக்கள். மணவிழா நாளில் மணமகனே நல்லவனே நீ, நல்லதோர் நாள் இன்று மணமகளிடம் புது வாழ்வு தொடங்க வாழ்த்துக்கள். எனது இதயம் மிதந்ததாய் பூந்தோட்டம் போல செழிக்க உன் வாழ்க்கை சிறகுகள் விரித்து பறக்க நீயும் நானும் இனிமை கலந்த நாள் இது தானே. நம்பிக்கையும் நேசமும் என்று மலரட்டும். சந்தோஷமாய் நீ என்றும் இருந்திட வாழ்வின் ஒவ்வொரு பாதையிலும் நீ வெற்றி காண நண்பனே உனக்கு என் வாழ்த்துக்கள் அள்ளி நலமுடன் நல வாழ்வுடன் வாழ்க என்று வாழ்த்துகிறார்கள். யார்? ஒருத்தர் இல்லை, நிறைய பேர் அனுப்பியிருக்கிறாங்களே. ஆனால் ஒருத்தர் அனுப்பின மாதிரி தான் இந்த கவிதை வந்திருக்கு. ஆனால் இது வந்து நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. வாழ்த்துவோர் சொல்லுங்க. ஆ ஆ ம் சரி, இது வாழ்த்துவோர் வந்து மதுரன், யதுகுலன், நிலக்ஷன், துபாரஷன், விவேக், சர்மிதன். ரைட், ஹாப்பியா? நான் தர மாட்டேன் இந்த ஃப்ரேமை. இது கிஃப்ட் வந்திருக்கிறது மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளை வந்து கையை கட்டிட்டே நிற்கிறார். கையை திறக்கிறே இல்லை. சரி, ரைட், மாப்பிள்ளை வேணுங்க. ரைட் ரைட், சந்தோஷமா? ஹாப்பியா? என்ன சொல்ல போகிறீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு? ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்களும் இந்த வெட்டிங்கு வரலன்னு சரியா மிஸ் பண்ணுறாங்களா, இல்லாட்டி இந்த வெட்டிங்கை சும்மா கலாச்சி கொண்டு வந்திருப்பாங்களா சொல்லி கவலைப்பட்டு பேசியிருந்தாங்க. இன்றைக்கு உங்களை என் நண்பனை மிஸ் பண்ணுறேன் இன்றைக்கு இந்த வெட்டிங்கில் சொல்லி சரியாக கவலைப்பட்டு காய்ச்சிருந்தாங்க. நீங்களும் மிஸ் பண்ணுறீங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க.
இன்றைக்கு இல்லை. ரைட். இருந்தாலும் நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம்ன்றதுக்கு நினைவூட்டுறதுக்காக தான் இந்த கிஃப்ட் எல்லாமே அனுப்பியிருக்காங்களாம். ஸோ கவலைப்படப்படாதான், வடிவாக என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமாக தங்கள்கிட்ட வந்து சேரட்டாமன்னு சொல்லி, கூட இல்லை தனியாக இல்லை, அவரோட வந்து சேரட்டாமன்னு சொல்லி சந்தோஷமாக அனுப்பியிருக்காங்க. ஹாப்பியா? ரைட். இதே மாதிரி எப்போவுமே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் இனிந்தா நல்லது ஒரு வாழ்க்கையை அமைச்சு நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறாங்க. அதோட சேர்ந்து மனசார நாங்களும் வாழ்த்துறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரியில் இருந்திருக்கோம் யாழ்ப்பாணத்துலேருந்து. நன்றி.